நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. ரொம்பவே வந்து எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்குது. முதல் ஆளாக வந்து பிறந்தநாள் வாழ்த்து வந்து மு க அழகிரி வந்து சொல்லியிருக்காரு. இப்போ தெரிஞ்சிருக்கோம் யார் அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, அதாவது முதல்வர் ஸ்டாலினும் மு க அழகிரி அவர்களும் வந்து, அதாவது இன்னைக்கு தான் வந்து முதல்வர் ஸ்டாலினோட பிறந்த நாள். அவர் முன்கூட்டியே அட்வான்ஸாக நேற்றே வந்து வீட்டில் வந்து அதுவும் முதல்வர் ஸ்டாலினுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சுட்டு வந்து போயிருக்காரு மு க அழகிரி அவர்கள். அவங்களுக்கிடையே நிறைய முரண்பாடுகள் வந்து இருந்திருக்கு. அதாவது கலைஞர் மறைவுக்கு பிறகு ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட பல வருடங்களா வந்து பேசாமையே வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா உதயநிதி அவர்கள் வந்து மதுரையில் வந்து பெரியப்பா ஒரு வாட்டி போயிட்டு சந்திச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியை வந்து கொடுத்துருப்பாரு சந்திச்சுட்டு உடனே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தாங்க அப்படின்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு முறை வந்து போயிட்டு சந்திச்சுட்டு வந்தாரு. ஆனா சென்னைக்கு மு க அழகிரி அவர்கள் எத்தனையோ முறை வந்திருக்காரு. ஆனா முதல்வர் ஸ்டாலின் வீட்டில் வந்து சந்திச்சது இதுவே முதல் முறை அப்படின்னே சொல்லலாம். முதல் முறை அப்படின்னா கலைஞர் மறைவுக்கு பிறகு ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடா இருந்துட்டு இப்போ அதாவது முதல்வர் ஸ்டாலினோட எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள்ல வந்து ஒன்னா சேர்ந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். தொண்டர்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய வந்து ஒரு சந்தோஷம். ஏன்னா இனிமே ரெண்டு பேரும் வந்து ஒற்றுமையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக வட்டாரத்தில் வந்து பேசுறாங்க. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல மு க அழகிரி வந்து மதுரையில வந்து தேர்தல் வேலையை வந்து செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க வந்து படுகிறதுன்னு வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ஐமுனை போட்டியா வந்து இருக்கு. இந்த ஐமுனை போட்டியில வந்து பார்த்தாங்க அப்படின்னா என்னதான் இருந்தாலும் மதுரை வந்து திமுக கோட்டையா இருந்ததை இப்போ அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மதுரை வந்து மொத்தமா திமுக வந்து கைப்பற்றும் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது திமுக வட்டாரங்கள்ல வந்து பேசப்படுது. இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தம்பிக்காக இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக மு க அழகிரி அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். இன்னும் அவருடைய செயல்பாடுகள், அதாவது தம்பின்ற முறையில் வந்து சந்திச்சுட்டு போனாரா இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல மதுரையில மாஸ் பண்ணுவாரான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ முதல்வர் ஸ்டாலினும் மு க அழகிரி அவர்களும் சந்திச்சு மரியாதை செலுத்துறது இப்போ நம்ம பார்க்கலாம்.